மாதரம், மாதரம், மாதரம்.
வந்தே வந்தே விரைவாக நம்முடைய நிகழ்ச்சிகளை முடிக்க வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள், கூட்டணி கட்சி தொண்டர்கள் எல்லாம் மேடைக்கு முன்பாக வருமாறு நம்முடைய தலைவர்கள் அத்தனை பேரும் வந்துவிட்ட காரணத்தினாலே மேடைக்கு முன்பாக வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதே போல இடம் நெருக்கடி அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்று நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் நாற்காலியை விட்டு எழுந்து நின்றால், நிற்பதற்கு இடத்தை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ.சி. சண்முகம் அவர்கள் நம்முடைய தலைவருடைய தமிழகம் தலைநிமிர தலைவனின் பயணம் என்ற இந்த பயணத்தை வாழ்த்தி பேசுவார்கள்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் இந்தியாவிலே தலைமையேற்றிருக்கின்ற நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியும் தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற எழுச்சி தமிழர் எடப்பாடி அவர்களும் வருகை தந்திருக்கின்ற அத்துணை தலைவர்களையும் வருகை தந்திருக்கின்ற அத்துணை பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்கள் தான் வேல் யாத்திரை நடத்தினார்கள். அந்த வேல் யாத்திரையை மிகவும் சிறப்போடு எழுச்சியோடு தமிழகத்திலே ஆன்மீகத்தை கலந்து இங்கு வளர்த்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதாவை. அதற்கடுத்து நம்முடைய எழுச்சி நாயகன் நம்முடைய என் மண் என் மக்கள் என்ற தலைப்பிலே நம்முடைய எழுச்சி தலைவர் இளைஞர்களின் அற்புதமான உடன்பிறப்பு நம்முடைய தளபதி அண்ணாமலை அவர்கள் அற்புதமான முறையிலே இயக்கத்தை வளர்த்தார்கள். அதற்கடுத்து பஞ்ச பாண்டவர்களிலே தர்மராக பொறுப்பேற்று இன்றைய தினம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்று இன்றைய தினம் தமிழகத்தை காக்க தமிழகத்திற்கு விடிவெள்ளியாக வருகை தந்திருக்கிறார்கள். அந்த பயணம் வெற்றி பயணமாக அமைய வேண்டும். தமிழகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அழகாக சொன்னார்கள், கவுண்ட் டவுன் துவங்கி இருக்கிறது ஆட்சி அமைக்க. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே எடப்பாடியார் தலைமையில் இந்த ஆட்சியை மாற்றம் கொண்டு வர அனைவரும் பாடுபடுவோம், உழைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா போங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு தம்பி தம்பி நம்ம பொறுப்பாளர்கள் நிக்கிறவங்க அவங்களெல்லாம் ஓரமா அனுப்புங்க. எதுக்கு இருக்காம முன்னாடி தயவு செஞ்சு ஓரமா அனுப்புங்க. அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அவர்கள் உங்கள் மத்தியிலே வாழ்த்து வழங்குவார்கள்.
தமிழ்நாடு பிஜேபி மாநில தலைவர் மக்கள் இயக்கர் ஸ்ரீ நயினார் நாகேந்திரன் ஜி, அரவிந்த் மேனன் ஜி, அண்ணாமலை ஜி, எச் ராஜா ஜி, सभी JC Shanmugam ji, all alliance partners on the dais, off the dais, தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம், the journey of Tamilan for the pride of Tamil Nadu.